inji சாறில் தேன் கலந்து குடிப்பதால் ஏற்படும் நன்மைகள். இஞ்சியை தோல் சீவி அரைத்து ஒரு கரண்டி சாறு எடுத்து அதனுடன் சம அளவு தேன் சேர்த்து ஒரு டம்ளர் இளம் சூடான நீரில் கலந்து காலையில் வெறும் வயிற்றில் குடிக்க வேண்டும். இதனால் ஏற்படும் நன்மைகளை பற்றி இப்பொழுது பார்ப்போம். ஒருவரின் உடல் எடை அளவுக்கு அதிகமானால் அதைத் தொடர்ந்து இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய், மன அழுத்தம், இதய பிரச்சனைகள், கொலஸ்ட்ரால் என பல பிரச்சனைகள் வந்துவிடும். இந்த பிரச்சனைகள் எல்லாம் வராமல் இருக்க inji சாற்றில் தேன் கலந்து குடிப்பது நல்லது. தற்போது கண்ட கண்ட உணவுகளை உட்கொள்வதால் செரிமான மண்டலத்தால் சரியாக செயல்பட முடியாமல் போகிறது. இதனை சரி செய்ய inji சாறில் தேன் கலந்து குடித்து வருவது நல்ல பலனை தரும். செரிமான பிரச்சனையை சரி செய்யும். ஆஸ்துமா நோயாளிகள் தினமும் inji சாறில் தேன் கலந்து குடித்து வர ஆஸ்துமா பிரச்சனையிலிருந்து நல்ல நிவாரணம் கிடைக்கும். குறிப்பாக நுரையீரலினுள் செல்லும் இரத்த நாளங்கள் நன்கு ரிலாக்ஸ் அடைந்து இரத்த ஓட்டம் சீராகி சுவாச பிரச்சனைகள் நீங்கும். தேன் கலந்த inji சாறு புற்றுநோய் தாக்கத்திலிருந்து நல்ல பாதுகாப்பு வழங்கும். எப்படியெனில் இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை தடுத்துவிடும். நோய் எதிர்ப்பு சக்தியின்றி இருப்பவர்கள், அடிக்கடி காய்ச்சல், சளி, இருமல் போன்றவற்றினால் அவஸ்தைப்படுபவர்கள் inji சாறில் தேன் கலந்து குடித்தால் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தி வலிமையடைந்து உடலை நோய்களின் தாக்கத்திலிருந்து பாதுகாக்கலாம். inji தேன் கலவை செரிமானத்தை மேம்படுத்துவதோடு வயிற்றில் தங்கியுள்ள கொழுப்பையும் கரைக்கும். இதனால் தொப்பையும் குறையும். உடம்பில் நல்ல மாற்றத்தை காண தொடர்ந்து நாற்பது நாட்கள் inji சாறில் தேன் கலந்து குடித்து வர வேண்டும். அதே சமயம் உணவு கட்டுப்பாடும் மிகவும் அவசியம். முக்கியமாக inji சாறில் தேன் கலந்து குடிப்பதற்கு முன்பு மருத்துவரிடம் கலந்தாலோசித்துக் கொள்ளவும். மேலும் இதுபோல பல பயனுள்ள தகவல்களை பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.